அரசு பள்ளிகளில் பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளிகளில் பயின்று முடித்துவிட்டு கல்லூரிகளுக்கு செல்ல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் தான் இந்த பதிவு. இன்றைய அளவும் கூட நம்முடைய சமூகத்தில் நிறைய மக்களிடையே இடஒதுக்கீடு பற்றிய முழு புரிதல் என்பது இல்லாம தான் இருக்கு. இருந்தாலுமே ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்றால் என்ன என்ற சந்தேகம் நிறைய மக்கள் கிட்ட இருக்கு, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் இருக்கு. ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு seven point five percentage special internal reservation கேட்டகரியானது தமிழ்நாட்டுல அரசு பள்ளிகள்ல பயின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி வாய்ப்பானது சமமாக பகிர்ந்தளிக்கப்படணுன்ற காரணத்துக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்றத்துல அரசு பள்ளிக்கூடங்களில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கு இளங்கலை மருத்துவ சேர்க்கையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத கிடைமட்ட இடஒதுக்கீடு நிறுவுவதற்காக ஒரு மசோதாவை இயற்றினாங்க. இந்த மசோதா ஆரம்ப காலகட்டத்துல மருத்துவ சேர்க்கைக்காக இருந்தாலும் காலப்போக்குல நிறைய ப்ரொஃபஷனல் கோர்ஸை இதுல வந்து ஆட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடானது நம்முடைய தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தப்பட்டு நடைமுறையில் இருக்கிறது. இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்கு யாரெல்லாம் தகுதி உடையவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை முழுவதுமாகவே அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து பயின்ற மாணவர்கள் வந்து தகுதியுடையவர்கள். அவங்க வந்து தமிழ் வழி கல்வியில பயின்றாலும் பரவாயில்ல, ஆங்கில வழி கல்வியில பயின்றிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அரசு பள்ளிகள்ல மட்டும்தான் பயின்றிருக்கணும். அந்த எய்டட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இதுல வந்து அப்ளிகபிள் இல்லை. முக்கியமா இந்த ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிக்கூடங்கள்ல பயின்றுட்டு அடுத்து அவங்க ப்ரொஃபஷனல் கோர்ஸான தொழில் சார்ந்த படிப்புகளான சட்டம், வேளாண்மை, பொறியியல், மருத்துவம், கால்நடை, மீன்வளம் மற்ற தொழில் சார்ந்த படிப்புகளை வந்து கல்லூரிகள்ல படிக்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலமா வந்து இந்த கல்லூரிகள் எல்லாம் சீட்டு கிடைக்கும். இது வந்து ஆஹ் முதல் ஒரு பெனிஃபிட்டா வந்து இருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த மாணவர்களுக்கெல்லாம் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுல சீட்டு கிடைச்சிருக்கோ இவங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் இல்லை, ஹாஸ்டல் ஃபீஸ் இல்லை. இவங்க எல்லா எல்லாரையுமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்டே இவங்களுக்கு tuition fees and hostel fees எல்லாம் ப்ரொவைட் பண்ணி முழுவதுமாவே இவங்களை படிக்க வைக்கிறாங்க. இதுதான் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலம் இந்த மாணவர்கள் பெறக்கூடிய மிகப்பெரிய பயனா வந்து இருக்கு. இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பத்தி தெரியாம எந்தெந்த மாணவ மாணவிகள்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. நன்றி.